ஹாய் மக்களே, வணக்கம். இன்றைக்கி மருதாணி பூ. உங்கள் வீட்டில் மருதாணி மரம் இருந்துச்சுன்னா பாருங்கள். எங்கள் வீட்டில் இருக்கிற மருதாணி மரம் பாருங்கள், எவ்வளோ உயரம் இருக்குன்னு பாருங்கள். எவ்வளோ உயரம் இருக்குது பார்த்தீங்களா? ஆனால் இதில் வந்து இப்போ வந்து உங்களுக்கு நான் என்ன செய்ய செய்து காட்ட போகிறேன்னா, இதில் வந்து மருதாணி பூ நிறைய எனக்கு எட்டவே இல்லை. இங்கே பாருங்கள், மருதாணி பூ நிறையவே வந்திருக்கு அங்கங்கே. இப்போ இதில் வந்து நம்ம தலைக்கு தடவுற மாதிரி ஒரு ஹேர் ஆயில் செய்யலாம். எப்படி செய்யலான்னு சொல்லி பார்ப்போம். நான் வந்து பூவை வந்து இப்போ நான் பறிச்சிடுறேன். எல்லாத்தையும் நல்லா பூத்து இருக்குதுங்க, கொத்து கொத்தாக. இது பாருங்க, சூப்பராக வந்திருக்கு. நான் எல்லா பூவையும் பறிச்சுட்டு உங்களுக்கு காட்டுறேன். என்ன நம்மளுக்கு வந்து இவ்வளோ பூ கிடச்சிருக்குங்க. இது வந்து நான் வந்து கொஞ்சமாக, அதாவது வந்து உங்களுக்கு நான் வந்து கொஞ்சமாக செய்து காட்டுறேன். நிறைய பெரிய மரமாக இருந்து நிறைய பூ இருந்துச்சுன்னா நான் சொல்கிற அளவுகள் வந்து அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் டபுளாக மாற்றிக்கங்க. இந்த பூ பார்த்திங்கன்னா ரொம்ப மருத்துவ குணம் அதிகமாகவே இருக்குது. இப்போ நீங்கள் வந்து உங்களுக்கு தூக்கமே வரலை, நைட்டில் ரொம்ப ஒரு மாதிரி டென்ஷனாக இருக்குது, மன அழுத்தமாக இருக்குதுன்னு சொன்னிங்கன்னா அந்த மாதிரி ஒரு பிரச்சனையெல்லாம் வந்து இந்த பூ சரி பண்ணுது. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதை வந்து ஒரு ஒரு காட்டன் துணியில் இந்த பூவை வந்து அப்படியே வந்து மூட்டை கட்டி தலைக்கு பக்கத்தில், அதாவது தலைக்கு நம்ம வந்து முகர்ற மாதிரி தலைக்கு பக்கத்தில் காதுக்கு அருகாமையில் நீங்கள் வச்சுட்டு படுத்து பாருங்கள், சூப்பராக தூக்கம் வரும். மன அழுத்தத்தை வந்து குறைக்குங்க. இந்த பூ வந்து ரொம்ப குளிர்ச்சி, உடம்புக்கு ரொம்பவே குளிர்ச்சி. இது தலைமுடி சம்மந்தப்பட்ட நிறைய விஷயங்களுக்கு என்னென்ன பெனிஃபிட் கிடைக்கும்னு சொல்லிட்டு நான் ஒவ்வொன்றா சொல்கிறேன். நான் இப்போ வந்து இதை வந்து இதுக்கப்புறம் நம்ம அந்த ஹேர் ஆயில் செய்ய போகிறோம். ஹேர் ஆயிலில் வந்து நம்ம என்னெல்லாம் போட்டு எப்படி வந்து நம்ம அந்த ஆயிலை தயாரிக்கலான்னு சொல்லிட்டு உங்களுக்கு நான் செய்து காட்டுறேன். அப்படியே நடுவில் வந்து இதோட மருத்துவ பலன்களை நான் ஒன்று ஒன்றா சொல்கிறேங்க. ஒரே டைமில் சொன்னோம்னா போர் அடிக்கும் உங்களுக்கு. பூவை வந்து நான் நல்லா வந்து க்ளீன் பண்ணிக்கினேங்க. இப்போ வந்து காம்பு காம்பை வந்து தனியாக எடுத்தாச்சு. பூ மட்டும் பிரித்து எடுத்துட்டேன். ஏன் வந்து அவசரமாக இந்த பூவை எடுத்தேன்னா, நம்மளுக்கு ஒரு நாளில் வந்து இந்த பூ வந்து பூத்து சாயந்தரத்துக்குள்ளே கொட்டிடும். அதனால் நான் பூவை முதல்ல பறிச்சுக்கிட்டேன். இப்போ வந்து நம்ம வந்து ஆயில் தயாரிக்கும் போது ஃப்ரெஷ்ஷாக வந்து இந்த மருதாணி இலையை யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ அடுத்து என்ன தேவைன்னு சொல்கிறேன். இப்போ அடுத்து பார்த்திங்கன்னா செம்பருத்தி பூ. செம்பருத்தி பூ வந்து ஒரு பத்து பன்னெண்டு நான் வந்து இந்த சிங்கிளாக இருக்கு இல்லைங்களா, இந்த இதை எடுத்திருக்கேன். அடுத்து நான் நேற்றுல நேற்று நேற்றுலேருந்தே எடுத்து சேகரித்தேன். இது வந்து அடுக்கு செம்பருத்தி. அடுக்கு செம்பருத்தி வந்து ஒரு நாலஞ்சு பூ இருக்குது. அதுவுமே வந்து நம்மளுக்கு தேங்காய் எண்ணெய்க்கு ரொம்பவே நல்லது.
இதுவும் வந்து இந்த செம்பருத்தி பூவும் வந்து ரொம்பவே குளிர்ச்சிங்க. பொதுவாகவே வந்து நம்ம வந்து தலைமுடி வந்து அதிகமாக கொட்டுதுன்னா அதுக்கு காரணமே வந்து மண்டை வந்து சூடாகி போய் ஹீட்டு பாடி ஹீட் ஆயிடுச்சுன்னா தான் நம்மளுக்கு வந்து முடி கொட்டும். நம்ம வந்து தலையை வந்து குளிர்ச்சியாக வச்சுக்கணுன்னா அதுக்கு ஒரே ஐடியா நம்ம வந்து இந்த மாதிரி தேங்காய் எண்ணெயில் இந்த மாதிரி அரிய மூ வகையான மூலிகைகளாக நம்ம போட்டு காய்ச்சி வச்சு அதை நம்ம தடவுனோம்னா த தலை வந்து நமக்கு குளிர்ச்சியாக இருக்கும், முடி கொட்டுற பிரச்சனை இருக்காது. அதே மாதிரி ஹெல்மெட் போட்டுக்கிட்டு வண்டி ஓட்டுவாங்க. கா அதிகமாக வந்து வண்டி ஓட்டுற மாதிரி இருந்துச்சுன்னா அவங்களுக்கு ஹெல்மெட் அதிகமாக யூஸ் பண்ணாலும் முடி கொட்டும். அப்போ வந்து ஹெல்மெட் உள்ளே வந்து தக்க மாதிரி ஒன்று வரும், அது வந்து மண்டையை வந்து சூடாக்கிடும். அதனால் நீங்கள் வந்து இந்த மாதிரி வந்து பூவெலாம் போ யூஸ் பண்ணிங்கன்னா வந்து குளிர்ச்சியாக இருக்கும் மண்டை. செம்பருத்தி பூ உங்கள் வீட்டில் வளர்ந்துச்சுன்னா நீங்கள் இந்த மாதிரி வந்து அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சமாக செஞ்சுக்குங்க. இல்லைன்னா வந்து நாட்டு மருந்து கடையில் வந்து இந்த பொடியும் கிடைக்குது, அதுவுமே நம்ம வந்து பயன்படுத்தலாம். இப்போ இந்த மகரந்தம் இதெல்லாம் எடுத்துகிட்டு நம்ம இந்த பெட்டல்ஸ் மட்டும் வந்து கிள்ளி எடுத்துக்கலாம், அந்த காம்பையும் எடுத்துடலாம். அவ்வளோதாங்க, எல்லாத்தையுமே வந்து நல்லாவே நான் க்ளீன் பண்ணிட்டேன். இப்போ வந்து நம்ம வந்து இந்த பெட்டல்ஸ் மட்டும் எல்லாத்தையும் எடுத்துட்டோம். இப்போ இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். அடுத்து என்ன வேணும்னு சொல்லி பார்ப்போம். அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை, நல்லா வந்து ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை எடுத்துக்கிட்டேன், ஒரு கைப்பிடி அளவு. அடுத்து வேப்பிலை. இது வேப்பிலை எதுக்கு சேர்ப்ப சேர்க்கணும் அப்படின்னு நீங்கள் நினைக்காதீங்க. வேப்பிலை சேர்த்து நீங்கள் காய்ச்சும்போது தலையில் பேனு பொடுக்கு கண்டிப்பாக வரவே வராது. வேப்பிலையை கசப்புக்கு வந்து பேனுக்கு வந்து ரொம்ப எதிரி. அதனால் வந்து நீங்கள் வந்து வேப்பிலை பயன்படுத்தலாம். செம்பருத்தியை பூவில் எப்படி சத்து அதிகமாக இருக்கோ அதே மாதிரி செம்பருத்தி இலையும் வந்து ஒரு பத்து பன்னெண்டு இலை எடுத்துக்கோங்க. நான் வந்து அடுக்கு செம்பருத்தியோட இலை எடுத்திருக்கேன். இதில் வந்து ரொம்ப பவர் ஜாஸ்திங்க அடுக்கு செம்பருத்தியில். இதுவும் நீங்கள் எடுத்துக்கோங்க. அடுத்து என்ன வேணும்னு பார்ப்போம். நான் வந்து இப்போ ஒரு கால் கிலோ தேங்காய் எண்ணெய் வந்து காய்ச்சி காட்ட போகிறேன் நான். அதனால தான் எல்லாம் வந்து கொஞ்சமாக ஒரு இருபது இருபத்தஞ்சி பூ தான் எடுத்தேன் நான். கொஞ்சமாக உங்களுக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சம் செய்து வச்சுட்டு உடனே உடனே ஃப்ரெஷ்ஷாக நம்ம யூஸ் பண்ணும்போது அதோட மகத்துவம் வந்து மாறவும் மாறாது. நம்மளுக்கு வந்து அப்பப்போ வந்து செய்துக்கலாம். ரொம்ப ஈஸியான முறையில் தான் உங்களுக்கு நான் வந்து செய்து காட்ட போகிறேன். அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு டீஸ்பூன் வெந்தயம், ஒரு டீஸ்பூன் கருஞ்சீரகம். கருஞ்சீரகம் வந்து முடிக்கு ரொம்பவே நல்லதுங்க. ரெண்டுமே குளிர்ச்சி, இதுவும் நல்லது இதுவும் நல்லது. இது வந்து நெல்லிக்காய் பவுட்ருங்க, பெரிய நெல்லிக்காய் பவுட்ரு. பெரிய நெல்லிக்காய் பவுட்ரு கடையில் வாங்கலை, இது நானே வீட்டில் வந்து செய்தேன். பெரிய நெல்லிக்காவை வந்து துருவி வெயிலில் காய வச்சு பவுட்ரு பண்ணி இதில் போட்டு வச்சுருக்கேன். நான் நிறைய விஷயங்களுக்கு பயன்படுத்துவேன். நான் ஒன்று ஒன்றா சொல்கிறேன். இது எப்படி எப்படி பவுட்ரு பண்ணணும்னு சொல்லிட்டு ஒரு நாளைக்கு ஒரு வீடியோ போடுறேன்.
இது பார்த்திங்கன்னா வீட்டில் காய்ச்சின தேங்காய் எண்ணெய்ங்க. கொஞ்சம் மஞ்சளாக தான் இருக்கும். இது ஒரிஜினல் தேங்காய் எண்ணெய்ன்றதுனால மஞ்சளாக தான் இருக்கும். கடையில் வாங்கினீங்கன்னா நீங்கள் வெள்ளை வெள்ளைன்னு இருக்கும். அது வந்து கெமிக்கல் கலந்த தேங்காய் எண்ணெய். வீட்டிலே எப்படி தேங்காய் எண்ணெய் காய்ச்சணும்னு சொல்லிட்டு ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கேன், அதை பாருங்கள். ரொம்ப ஈஸியான முறையில் எப்படி காய்ச்சலான்னு சொல்லிட்டு நான் போட்டிருக்கேன். வேணால் நான் வந்து லிங்க் அதையும் இணைக்கிறேன் நான். இப்போ இது வந்து சுத்தமான தேங்காய் எண்ணெய்ங்க. இது வந்து ஒரு கால் கிலோ அரை கிலோ இருக்கும்னு நினைக்கிறேன் நான். இதில் எவ்வளோ தேவைன்னு சொல்லிட்டு நம்ம அப்புறமா சொல்கிறேன். இந்த ஆயில் எடுத்துக்கலாம். இப்போ ஒரு ஜார் எடுத்துக்கோங்க. இந்த ஜாரில் வந்து ஒரு சொட்டு கூட தண்ணி இருக்கக்கூடாது. இதில் வந்து கருஞ்சீரகமும் வெந்தயத்தையும் போட்டுக்கலாம். இப்போது இந்த ஜாரில் இந்த நெல்லிக்காய் பவுடர் இருக்குது இல்லைங்களா, அது வந்து ஒரு டீஸ்பூன் அளவு போட்டுக்கலாம். நான் கொஞ்சமாக காய்ச்சறதுனால ஒரு டீஸ்பூன் யூஸ் பண்ணுறேன். இது மூணுத்தையும் முதல்ல வந்து ஒரு துருவு துருவிடலாம். நல்லா நைஸாக அரைச்சிட்டு நான் காட்டுறேன். இந்த மாதிரி வந்து பொடி பண்ணிக்கணும். அடுத்து இதில் கொஞ்சமாக வந்து மருதாணி இலை ஒரு கைப்பிடி அளவு கொஞ்சமாக தான் எடுத்திருக்கேன். நான் இது முதல்ல காட்டலை பாருங்கள். இப்போ வந்து செடியிலேருந்து ஃப்ரெஷ்ஷாக வந்து உருவிக்கிட்டேன். இப்போ இந்த இலைகள் எல்லாத்தையுமே போட்டுடலாம். நாலு வகையான இலை. இது செம்பருத்தி இலை, அடுத்து வேப்பிலை, கருவேப்பிலை, இந்த நாலுத்தையுமே வந்து போட்டு அரைச்சிட்டு வந்துடலாம். தண்ணி ஒரு சொட்டு கூட ஊற்றக்கூடாதுங்க. இப்போ அரைச்சாச்சு பாருங்கள். இப்போ இதுக்கு மேலே நம்ம வந்து இந்த மருதாணி பூ, உங்களுக்கு மருதாணி பூ சீசன், அது ஒரு சீசன் மாதிரிங்க. அது கிடைச்சாதான் உண்டு, எல்லாருக்கும் கிடைக்காது. கிடச்சிதுன்னா கண்டிப்பாக வந்து அதையும் போட்டு காய்ச்சுங்க. இல்லைன்னா மருதாணி இலை, மருதாணி பூ இல்லைன்னா இலையில இலையையும் பவர் இருக்குது, அதையும் வந்து நீங்கள் போட்டுக்கலாம். மருதாணி பூவும் போட்டாச்சு, செம்பருத்தி பூவும் போட்டாச்சு. இப்போ இதையும் வந்து தண்ணி ஊற்றாமையே வந்து நம்ம வந்து நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். நல்லா அரைச்சாச்சு பாருங்கள். பாருங்கள், லேகியம் மட்டும் இருக்குது பாருங்கள். ஒரு சொட்டு கூட நான் எதுக்கு செம்பருத்தி பூ வந்து கடைசியில் போட்டேன்னா அது வந்து ஒரு தண்ணித்தன்மை வரும். அதுலேருந்து நம்மளுக்கு வந்து நல்லா அரைப்படும். அதனால தான் நான் வந்து எப்படி வந்து ஸ்டெப்பாக ஒன்று ஒன்றா போட்டு நான் அரைக்கிறேனோ அதே முறையில் நீங்கள் அரைச்சிங்கன்னா ரொம்ப சூப்பராக வரும். மொத்தத்தையும் ஒன்றா போட்டு அரைச்சிங்கன்னா ஒன்று அரைப்படும், ஒன்று அரைப்படாது. இந்தாங்க பக்குவம். இந்த பக்குவத்தில் அரைச்சிடணும். இப்போ அது இருக்கட்டும் அப்படியே. இப்போ வந்து ஒரு இரும்பு கடாயை வச்சுருங்க. முடிஞ்ச அளவுக்கு இரும்பு கடாயில் செய்தால் தாங்க நல்லது. இல்லைன்னா இரும்பு கடாய் இல்லைன்னா நீங்கள் மண் சட்டியில் செய்யுங்க. அப்படியே வந்து நம்ம வந்து நம்ம வந்து இதை காய வச்சுருவோம். நம்ம ஊர் மூணு நாள் ஊற வைக்க போகிறோம்.
நான் ஒரு முந்நூறு கிராம் அளவு எண்ணெய் ஊற்றிருக்கேங்க. கொஞ்சம் மீதி எடுத்து வச்சிடலாம். இந்த அளவுக்கு இது கரெக்டாக இருக்கும். நான் இந்த அளவு ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இதுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். நம்ம வந்து ஒரு ஒரு மாதத்துக்கு தேவையான எண்ணெய் வந்து நம்ம வந்து ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இப்போ ஒரு மாதம் கழித்து திரும்பவும் தேவைன்னா நம்ம இதே மாதிரி ரெடி பண்ணிக்கலாங்க. இது ரொம்பவே பவருங்க இது. இதுலேயே வந்து சில பேர் கற்றாழை போடுறாங்க. கற்றாழை போடாதீங்க. கற்றாழை போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து தேங்காய் எண்ணெய் வந்து சீக்கிரம் கெடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒரு மாதிரி தண்ணி மாதிரி ஆகிடும். அது பக்குவமாக வந்து காய்ச்சி எடுக்கணும். அந்த முறை வந்து நிறைய பேருக்கு தெரியாது. கற்றாழை நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு இருந்துச்சுன்னா நான் அந்த ஜெல்லு எடுத்து நீங்கள் வந்து ராவாக யூஸ் பண்ணுங்கள். ரொம்பவே பவர்ஃபுல் அது. எண்ணெய் வந்து ஓவராக ஹீட் பண்ணாதீங்க, ஓரளவுக்கு மைல்டாக இருக்கட்டும். எண்ணெய் வந்து அனல் வர ஆரம்பிச்சிச்சு. இப்போ இதை வந்து அப்படியே இதில் போட்டுடலாம். இது எல்லாமே நம்ம வீட்டில் இருக்கிற பொருளுங்க. அதனால தான் நான் சிம்பிளாக உங்களுக்கு காம் க வந்து காய்ச்சி காட்டணும்னு சொல்லிட்டு எனக்கு இது நிறைய பொருள் வாங்கி போட்டு செய்யாமல் வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு நம்ம வந்து எளிமையாக எப்படி வந்து தேங்காய் எண்ணெய் காய்ச்சி பயன்படுத்துறதுன்றது தான் வீடியோவோட விளக்கம். உங்களுக்கு செம்பருத்தி பூ வந்து கிடைக்கலன்னா நீங்கள் பவுட்ரு வாங்கி யூஸ் பண்ணலாம். மற்றபடி வந்து வேப்பிலை, கருவேப்பிலை இது எல்லாருமே எல்லார் வீட்லேயுமே இருக்கும். வெந்தயம் இருக்கும், கருஞ்சீரகம் இருக்கும், எல்லார் வீட்லேயுமே வந்து கிச்சனில் இருக்கிற ஐட்டங்க இது. மருதாணி பூவும் ஆப்ஷனல் தான். ஆனால் அது வந்து ரொம்ப பவர்ஃபுல். அது இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து யூஸ் பண்ணுங்கள், கண்டிப்பாக பயன்படுத்தாமல் இருக்காதீங்க. வாசனையும் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இப்போ வந்து நம்ம என்ன பண்ணணும், தீயை வந்து குறைச்சிடணும். கொதிக்க ஆரம்பிச்சிச்சிங்களா? இப்போ வந்து தீயை ஃபுல்லாக குறைச்சிட்டு அப்படியே வந்து நல்லா பொரியணுங்க. அப்படியே வந்து அதில் ஈரத்தன்மைலாம் போய் அப்படியே வந்து ஸ்லோவாக வந்து கொதித்து அந்த நுரெல்லாம் அடங்கின பிறகு தாங்க நம்ம வந்து கேஸ் ஆஃப் பண்ணணும். நான் வந்து ஒரு ரெண்டு ஒரு மூணு நிமிஷம் கழித்து திருப்பியும் நான் வந்து கேமரா ஆன் பண்ணுறேன். மூணு நிமிஷமாக வந்து கொதிச்சிட்ருக்குங்க. இப்போ இதில் வந்து பாருங்கள், இந்த நுரை கொஞ்சம் அடங்குற ஸ்டேஜில் இப்போ இதில் ஒரு பொருள் சேர்க்கணும். இது வந்து எலுமிச்சை பழங்க. எலுமிச்சை பழம் அரிஞ்சு நான் காய வச்சு வச்சுருக்கேன். இதை வந்து போட்டுடலாம். இதில் காஞ்சது, நல்லா காஞ்சது. தேங்காய் எண்ணெய்க்காகவே நான் வந்து கட் பண்ணி காய வச்சு வச்சுருந்தேன். நல்லா வந்து கிண்டி விட்ருங்க. சரியான வாசனைங்க, சூப்பராக இருக்குது வாசனை. இது வந்து அப்படியே உடனே தடவக்கூடாதுங்க. மூணு நாளைக்கு மூணு நாளைக்கு நம்ம வந்து மூடி வச்சு வெயிலில் வந்து நல்லா வந்து ஒரு வெயிலில் வச்சு வச்சு எடுக்கணுங்க மூணு நாளைக்கு. அப்போ தான் இதில் இருக்கிற மொத்த சாரம் வந்து அந்த எண்ணெயில் இறங்கும்.
தீயை வந்து மைல்டாகவே வச்சு தான் இப்படி கிண்டிகிட்டு இருக்கணும். இதில் போட்டிருக்கிற எல்லா பொருளுமே கண் பார்வைக்கு ரொம்ப குளிர்ச்சி கொடுப்பாங்க. நீங்கள் வந்து எண்ணெயை பூசி தலைவி வழுவழுன்னு எண்ணெய் பூசிக்கின்னு நீங்கள் வேலைக்கு போங்கன்னு சொல்லலை. நீங்கள் காலையில் எழுந்துச்சி குளிக்கிறதுக்கு முன்னே கூட இந்த எண்ணெயை ஃபுல்லாக வந்து நல்லா மண்டையில் ஊறுற அளவுக்கு ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவு நல்லா கோதி விட்டு ஊற வச்சுட்டு அப்புறமா கூட குளிச்சுட்டு நீங்கள் தலையை விரித்து போட்டுன்னு போங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இப்போ எண்ணெய் தேய்ச்சா அதை ஒரு கேவலமாக நினைக்கிறாங்க. எண்ணெய் வந்து ரொம்ப நல்லது தலை உடம்புக்கு. மண்டை வந்து சூடு ஏறுறதுனால தான் பல பிரச்சனைகள் வருது நம்மளுக்கு. தலை மு முடி ம வந்து கொட்டுறது, பொடுக்கு வர்றது, பேன் வர்றது எல்லாத்துக்குமே காரணம் மண்டை சூடு தான். சூடு சேராமல் பார்த்துக்கணுன்னா நம்ம வந்து இந்த மாதிரி ஆயில் மசாஜும் அடிக்கடிக்கு பண்ணணும். சனிக்கிழமைனா வந்து எண்ணெய் தேய்ச்சி அப்போல்லாம் வந்து அம்மா குளிக்க, அந்த காலத்தில் நாங்கள்லாம் வந்து குளிப்போம். அதுவும் ஒருத்தர் ரெண்டு பேர் இல்லை, ஏழு பேர் எட்டு பேர் இருப்போம் ஒரு ஒரு வீட்லேயும். அத்தனை பேரையும் லைனாக உட்கார வச்சு எண்ணெய் தேய்ச்சி குளிப்பாட்டுவாங்க. உடம்பு வந்து அவ்வளோ வந்து ஒரு குளிர்ச்சி ஆகிடும். அடுத்து இதில் இன்னொரு எண்ணெய் சேர்க்கணுங்க. இது வந்து விளக்கெண்ணெய்ங்க. விளக்கெண்ணெய் வந்து ஒரு ஒரு இருபத்தஞ்சி மில்லி எடுத்திருக்கேன் நான். இந்த எண்ணெய்க்கு இந்த அளவு போதும். இதுவும் வந்து ரொம்ப குளிர்ச்சி. இந்த எண்ணெயும் கொஞ்சம் நம்ம ஊற்றிக்கலாம். நல்லா கட்டியாக இருக்கும் எண்ணெய் இது. விளக்கெண்ணையும் ரொம்ப நல்லது. விளக்கெண்ணெய் சப்போஸ் இல்லைன்னா நீங்கள் நல்லெண்ணெய் வந்து ஒரு இருபத்தஞ்சி மில்லி ஊற்றிக்குங்க. ஒரு முந்நூறு கிராம் எண்ணெய்க்கு நீங்கள் வந்து இந்த ரெண்டு எண்ணெய் ஆப்ஷன், வே நல்லெண்ணெயும் யூஸ் பண்ணலாம், விளக்கெண்ணையும் யூஸ் பண்ணலாங்க. செக்கு எண்ணெயாக இருந்ததுன்னா ரொம்ப பெட்டர். இன்னும் நுர அடங்கலை, நுர அடங்கின பிறகு நம்ம பார்ப்போம். அதே மாதிரி நீங்கள் முழுசாக போட்டு காய்ச்சறதை விட இந்த மாதிரி நான் இப்போ போட்டு ஜாரில் அரைச்சேன் பார்த்தீங்களா, அந்த மாதிரி வந்து தண்ணியே ஊற்றாமல் நல்லா லேகியம் மாட்டம் அரைச்சிட்டு நீங்கள் இந்த மாதிரி காய்ச்சினிங்கன்னா மூணு நாள் கழித்து நல்லா பா கலர்ஃபுல்லாக எண்ணெய் வந்து நல்லா அந்த சாரெலாம் இறங்கி நல்லா வந்து எண்ணெய் வந்து நிறம் மாறி இருக்கும். நான் காட்டுறேன் பாருங்கள். மூணு நாள் கழித்து தான் நான் உங்களுக்கு காட்ட போகிறேன் இந்த எண்ணெயை. இதில் இருக்கிற எல்லா சத்தும் அந்த ஆயிலில் இறங்கியிருக்கோங்க. பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அந்த நுரை வந்து நம்மளுக்கு அப்படியே அடங்கிட்டு வருது பாருங்கள். இந்த மாதிரி காய்ச்சும் போது பக்காவாக முறையாக வந்து காய்ச்சணும். அப்படியே நுரையோடு நீங்கள் இறக்கிட்டிங்கன்னா எண்ணெய் வந்து சீக்கிரம் வந்து கெட்டு அது ஒரு மாதிரி ஸ்மெல் வர ஆரம்பிச்சிரும். அதே மாதிரி தேங்காய் எண்ணெய் தலைக்கு போடுறது மட்டும் இல்லைங்க, இந்த பெரிய நெல்லிக்காய் கிடச்சிதுன்னா அதையுமே வந்து நீங்கள் வாங்கி சீசன் டைமில் வாங்கி இப்போ நல்லா வந்து மிக்சியில் துருவி பவுட்ரு பண்ணி வெயிலில் காய வச்சு பவுட்ரு பண்ணி வச்சுக்கிட்டு தினம் கூட வந்து ஒரு அரை டீஸ்பூன் அளவு நீங்கள் தண்ணியில் கலந்து காலையில் வெறும் வயிற்றுல குடிச்சிங்கன்னா முடி நல்லா வளரும். உடம்புக்கு வந்து ரொம்ப விட்டமின் சி ரொம்ப அதிகம், கண் பார்வைக்கு நல்லது. நெல்லிக்காயில் இருக்கிற பவர் மேலே தடவும் போது இருக்கிற பவரை விட வயிற்றுக்குள்ளே சாப்பிடும்போது இன்னமும் பவர் அதிகமாக இருக்கும். அதெல்லாம் கூட நீங்கள் வந்து தலைமுடி நல்லா வளரணும், கருகருன்னு இருக்கணும், சூடு சேரக்கூடாதுன்னு நினச்சிங்கன்னா நீங்கள் அதையும் சேர்த்து மெயின்டைன் பண்ணணும். நீங்கள் இல்லை பச்சையாகவே நெல்லிக்காய் வாங்கி கூட நீங்கள் ஒரு நெல்லிக்காய் ரெண்டு நெல்லிக்காய் காலைல அடித்து நீங்கள் வந்து தாராளமாக குடிங்க, உடம்புக்கு ரொம்ப நல்லது. பாருங்கள், கொஞ்சம் நுரை அப்படியே வந்து குறைஞ்சிருச்சு. அவ்வளோதான். தீ பாருங்கள், ஃபுல்லாக வந்து லோலியே தான் இருக்குது பாருங்கள், ஹைலியே இல்லை. மைல்டாக தான் வந்து கொதிக்கணும். ரொம்ப ஓவர் ஹை வச்சுட்டு கருகு விட்றாதீங்க. இது நல்லா வந்து பாருங்கள், இதில் இருந்த எல்லாமே வந்து குறைஞ்சிருச்சு, சுத்தமாக கொதிக்கவே இல்லை, அப்படியே ஸ்டாப் ஆகிடுச்சு பாருங்கள். இன்னும் கொஞ்சம் ஒரு ஒரு நிமிஷத்தில் முடிஞ்சிரும். அவ்வளோதாங்க. இதில் இருக்கிற நுரெல்லாம் அடங்கிடுச்சுங்க. இந்த நுரை வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா இதில் உள்ள இந்த எண்ணெயில் இருக்கிற சத்து தாங்க அந்த நுரை. பொசு பொசுன்னு நுரை வருது. இப்போ நீங்கள் நீங்கள் நல்லெண்ணெய் ஊற்றி சமைக்கும்போது கூட பாருங்கள், நுரையா வரும். அந்த நுரை தாங்க அந்த ஆயிலில் இருக்கிற சத்து தான் வந்து நுரையா நம்மளுக்கு வருது. அவ்வளோதாங்க. கேஸ் ஆஃப் பண்ணிடலாம், ரெடி ஆயிடுச்சு. இது அப்படியே வந்து வெயிலில் தூக்கிட்டு போய் ஒரு ஒரு மூணு நாளைக்கு ஊறணும். நான் வந்து இதை வந்து அப்படியே வெயிலில் வச்சு வச்சு எடுப்பேங்க. மூணு நாள் கழித்து உங்களுக்கு நான் காட்டுறேன். பாருங்கள், நான் வெயிலில் வச்சுட்டேன். இப்போ இது பக்கத்துலேயே ஒரு தட்டு வச்சுக்கலாம். இப்போது இது நல்லா வெயிலில் காய காய நம்ம வந்து இந்த தட்டு போட்டு மூடி வச்சுட்டு இதே மாதிரி மூணு நாளைக்கு வெயிலே இருக்கட்டும். நேற்று ஃபுல்லாக வெயிலில் இருந்துச்சுங்க. இன்றைக்கி வந்து ரெண்டாவது நாள். நம்ம வந்து தட்டு திறந்து வச்சுட்டு அப்படியே வந்து இன்னைக்கு ஃபுல்லாக வெயிலில் வச்சிடலாம். இன்னைக்கு ஃபுல்லாக சாயந்தரம் வரல இருக்கட்டும். நாளைக்கு பார்ப்போம். இன்றைக்கி மூணாவது நாளுங்க. நல்லா வந்து மூணு நாள் நல்லா வெயிலில் வச்சாச்சு. இன்றைக்கி சாயந்தரம் வந்து இந்த எண்ணெய் ரெடி ஆகிடுங்க. நான் வடிகட்டி பாட்டிலில் ஊற்றிட்டு உங்களுக்கு காட்டுறேன். சாயந்தரம் வரல நல்லா வெயில், சரியான வெயில் அடிக்குது. நல்லா காயட்டும். காய காய தாங்க ஊறும். மூணு நாள் நல்லா வந்து வெயில்லையும் பகல்லையும் நல்லாவே ஊறிடுச்சுங்க. இப்போ வந்து இதை வந்து ஒரு கிண்ணத்தில் முதல்ல வடிகட்டிடலாம். ஒரு கிண்ணம் வச்சு அதில் வடி வச்சு நல்லா வந்து வடிகட்டிடுங்க. அடியோட நல்லா ஒரு இப்படியே வந்து ஒரு அரை மணி நேரம் இருக்கட்டும், நல்லா வடிட்டோம். நல்லா வடிகட்டியாச்சுங்க. இப்போ இதை வந்து ஒரு பாட்டிலில் ஊற்றிடலாம். நல்லா ஈரம் இல்லாத ஒரு பாட்டிலில் ஊற்றி வச்சிங்கன்னா இதில் வந்து நீங்கள் தேங்காய் எண்ணெய் கலந்து கூட தடவலாங்க. அப்படியே தடவுனாலும் பவரு. தேங்காய் எண்ணெய் கொஞ்சம் ஒரு நூறு கிராம் கலந்து தடவுனிங்கன்னா இன்னமும் வந்து நம்மளுக்கு வந்து முந்நூறு கிராம் ஊற்றுறோம். உங்களுக்கு ஒரு நூற்றி ஐம்பது கிராம் இருக்கும்னு நினைக்கிறேன். நூற்றி ஐம்பது இரநூறு கிராம் இருக்கும்.
அவ்வளோதாங்க. வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு எளிமையான முறையில் நம்ம வந்து தேங்காய் எண்ணெய் வந்து தயார் பண்ணியாச்சு. ஹேர் ஆயில் இது வந்து தலை தலையில் வந்து சூடு சேராமல் பார்த்துக்குங்க, அதுதான் நமக்கு ரொம்ப முக்கியம். மண்டை சூடால் தான் நம்மளுக்கு பல பிரச்சனைகள் வருது. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுத்துருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Thank you மக்களே.